சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
நீ வேலைக்காரி இல்ல.
என்ன என்ன சொல்றீங்க?
ஆமாம்மா, உன்னை வேலைக்காரின்னு சொல்லக்கூடாது. நீ ரொம்ப உயர்ந்தவ. இந்த குடும்பத்துல ஒருத்தி மாதிரி விசுவாசமா இருக்கியே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. எல்லாரும் வாங்குற சம்பளத்துக்கு விசுவாசமா இருக்காங்க. நான் பாக்குற வேலைக்கு விசுவாசமா இருக்கேன், அவ்வளவுதான்.
நீ சொல்றது எல்லாத்தையும் தாண்டி உன்னை வேற ஸ்தானத்துல தான் நான் பாக்குறேன்.
புரியல.
சம்பளம் வாங்குற சாதாரண ஆயா மாதிரி இல்லாம குழந்தை மேல உன்னோட முழு அன்பையும் கவனத்தையும் செலுத்துற. அவ மேல நீ அளவுக்கு அதிகமா பாசம் வச்சிருக்க. அதை நான் இங்க வந்த நாள்ல இருந்து பாக்குறேன். ஒரு தாயை தவிர வேற யாராலையும் தனக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு குழந்தை மேல இவ்ளோ பாசம் வச்சிருக்க முடியாது. அடுத்தவங்க குழந்தைய கொஞ்சிற எல்லாருமே போலிய தான் கொஞ்சுவாங்க. குழந்தை ஏதாவது செஞ்சுட்டா உடனே மூஞ்ச சுளிச்சிருவாங்க. இது எதுவுமே உன்கிட்ட இல்லையேம்மா.
அதுக்கு காரணம் சுவாதி என்னோட.
ஒரு காலத்துல உனக்கும் எங்களுக்கும் இருந்த உறவு சுவாதிக்கு மட்டும் இல்ல, இந்த வீட்ல இருக்கிற வேலைக்காரங்களுக்கு யாருக்குமே தெரியக்கூடாது. குழந்தை மேல சத்தியம் பண்ணி சொல்லு.
நீங்க சொன்ன கண்டிஷன்ஸ் எல்லாம் மீற மாட்டேன்.
என்னம்மா சொன்ன நீ? சுவாதி உன் குழந்தையா?
ஆ ஆ இல்லம்மா, அவளும் என் குழந்தை மாதிரி தானே சொல்ல வந்தேன். என் குழந்தைய புருஷன்கிட்ட வளர்றா. அவ மேல நான் அளவுக்கு அதிகமான பாசத்தை வச்சிருக்கேன். அவ என் கூட இல்லாததுனால அந்த பாசத்தை நான் சுவாதி மேல வச்சுட்டேன். இன்னும் சொல்ல போனா அதுக்காக தான் நான் இந்த வீட்டுக்கே வேலைக்கு வந்தேன். எனக்கு எல்லா குழந்தையுமே ஒண்ணுதாம்மா. சில பேர் தான் குழந்தைய பிடிக்காதுன்னு சொல்றதையே பெருமையா நினைச்சிட்டு இருக்காங்க. குழல் இனிது யாழ் இனிது என்பர் தன் மக்கள் மழலை சொல் கேளாதவர். குழந்தைய பத்தி வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அவங்களுக்கெல்லாம் அந்த இன்பத்தை பத்தி தானாவும் தெரியல, வள்ளுவர் சொல்லியும் புரியல. என்ன பண்றது? சரிம்மா, எனக்கு நேராச்சு, நான் வரேன்.
ஏய் ஏய் நில்றா நில்றா. ஏய் நில்லு நில்லு, மரியாதை நில்லு. ஏய் நில்லு நில்லு.
Sir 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 அடிக்காதீங்க சார்.
ஏய் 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 என்னை இவ்வளவு தூரம் ஓட வச்சிட்டியடா.
சார் என்னையே சார் விரட்டிட்டு வந்து அடிக்க வரீங்க, அடிக்காதீங்க சார். சார் சார் சத்தியமாக சொல்கிறேன் சார், உங்களுக்கு பயந்து தான் சார் ஓடியாந்தேன், அடிக்காதீங்க சார்.
டேய் நீயும் சீட்டு விளையாண்டல?
சார் சத்தியமாக சொல்கிறேன், நான் சீட்டே விளையாடல சார்.
டேய் நீ மூணு சீட்டு விளையாண்டதை நான் பார்த்தேன்.
வேணும்னா என்னை செக் பண்ணி பாருங்க சார்.
அப்புறம் ஏன்டா ஓடின?
சார் உங்களை பார்த்து பயந்து ஓடினேன் சார்.
அப்படியா? வா ஸ்டேஷன்ல வந்து ஏட்டையா கிட்ட சொல்லு. நடடா நட.
சார் சார் என்னை விட்டுருங்க சார்.
போலாம் போ. ஏய் இருப்பா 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 இருப்பா, சட்டை இருக்குப்பா, இப்போ போ. ஐயோ, சட்டை எடுத்துட்டு போயிருப்பான் போல இருக்கு.
வாப்பா. ஆ, லோடெல்லாம் ஒழுங்காக இறக்கிட்டியா?
ஆ ஆச்சுங்க.
எல்லாரும் சம்பளம் வாங்கிட்டாங்க, நீ தான் இன்னும் வாங்கலை. இதை பாருப்பா, இதில் இதில் வார சம்பளமும் தினம் என்கிட்ட கொடுத்து வச்சிருப்பா தினக்கூலி, அதையும் சேர்த்து வச்சுருக்கேன், வாங்கிக்க. போகும்போது இந்த வார சம்பளத்தை மட்டும் ஆறு முத்திட்ட வவுச்சரில் கையெழுத்து போட்டு போடு. ஓகே, சந்தோஷமா இரு, போயிட்டு வா.
சரிங்க.
கீதா, கீதா,
வாங்கக்கா, உள்ள வாங்க.
குழந்தை எப்படிமா இருக்கான்?
நல்லா இருக்கான்.
நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்க்கா, உட்காருங்க. சொல்லுங்கக்கா.
உன் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டாராமா?
வந்துட்டாரு, உள்ள முகம் கழுவிட்டு இருக்காரு.
அப்படியா?
ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ஒன்னும் இல்லம்மா, மூணு வாரமா வட்டிக்காரனுக்கு வட்டி கட்டல. நாளைக்கும் இல்லேன்னு சொல்லிட்டா நாலு தெருவுக்கு கேக்குற மாதிரி மானம் போக என்ன கத்துவான். ஒரு நூறு ரூபாய் கொடுத்தேன்னா ரெண்டு நாள்ல திருப்பி கொடுத்துறேன். என்னடா ராத்திரி நேரத்துல வந்து கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்காத கீதா. நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு தானே வீட்டு வாசல்ல வந்து நிப்பான் வட்டிக்காரன்.
ஏங்கா ஒரு நூறு ரூபாய் கேட்டா நான் தரமாட்டேனா? இதுக்கு போய் ஏன் எதுக்குன்னு காரணம்லாம் சொல்லணுமா? இருங்க வரேன்.
என்னங்க, ஸ்வர்ணாக்கா வந்திருக்காங்க. ஏதோ கஷ்டமா வட்டிக்காரன்.
கேட்டுட்டு இருந்தேன் கீதா, நீ பேசுனது கேட்டு தான் இருந்தேன். சட்டை பாக்கெட்டில் பணம் இருக்குது, எடுத்து கொடு. நானே எடுத்து கொடுத்துருப்பேன், கை கால் கழுவிட்டு வந்து எடுத்து கொடுக்கலான்னு நினச்சேன்.
இல்ல, நாளும் கிழமையுமா அதுவும் ராத்திரியில போய் வாங்கிட்டு வந்த சம்பளத்தை.
என்ன கீதா, ஆத்திரம் அவசரம்னு இருக்கும்போது நாலு கிழமைன்னு சென்டிமெண்ட்லாம் பார்த்துக்கிட்டேன். அதுவும் இல்லாமல் சொர்ணாக்கா நமக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருக்காங்க. நான் தான் அவங்க பையன் உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது கையில் காசு வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொன்னேன். அதனால தான் அவங்க தான் பையனே பறி கொடுத்தாங்க. அந்த உறுத்தல் என் மனசில் என்றைக்குமே இருந்துக்கிட்டே இருக்கு கீதா. அதுக்காக மட்டும் இல்லை, அவங்க எந்த உதவி கேட்டாலும் எப்போ கேட்டாலும் நாம் செய்யலாம்.
நாம் இப்படிலாம் இருந்திருக்கோம்னு நினைச்சு வருத்தப்படுறீங்களே, அது போதுங்க. இனிமே எந்த சக்தியும் நம்ம சந்தோஷத்தை குறைச்சிட முடியாது. இனிமே எந்த கெட்ட பழக்கமும் கெட்ட சவகாசமும் உங்களை நெருங்காதுங்க. அந்த அளவுக்கு நீங்க சுத்தமாயிட்டீங்க. எனக்கு அது போதும்.
கீதா, சுவர்ணாக்கா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, பணத்தை முதல்ல கொண்டு போய் கொடு.
நான் ஒருத்தி.
ரொம்ப நன்றி கீதா. கூடிய சீக்கிரமே
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். காலையில கடங்காரனை பார்த்து ஒளிய வேண்டாங்கிற நிம்மதியோட போய் தூங்குங்க.
நான் வரேன் கீதா. குழந்தைய பத்திரமா பாத்துக்க, நீயும் உன் உடம்ப பாத்துக்க. வரட்டுமா?
ம்.
வரேன்.
அந்த சட்டையை போடாதீங்க.
ஆ ஏன் ஏன் கீதா அப்படி கத்துற? சட்டையில் ஏதாவது புந்துருச்சானே?
இல்லைங்க, நேத்து தானே இந்த சட்டையை போட்டு போனீங்க. இன்னைக்கு வேற சட்டை போட்டு போலாம்ல.
ஆமாம், நான் ஏசியில் போய் உட்காந்து அலுங்காமல் குலுங்காமல் வேலை செய்ய போகிறேன்ல. என்ன கீதா, நான் தூக்க போகிறது மூட்டை, இதுக்கு எதுக்கு புது சட்டை?
மூட்டை தூக்கி சம்பாதிக்கிறது ஒன்றும் கேவலம் கிடையாதுங்க. அதுக்காக வீட்டை விட்டு வெளியே போகும்போது அழுக்கு சட்டையோட போகணும். எதுவும் சுத்தமா இருந்தாதான் மனசுக்கு திருப்தியா இருக்கும்.
எனக்கு இந்த சட்டையை போட்டால் தான் பரிபூர்ண திருப்தி. போதுமா?
என்னங்க என்னங்க துணியெல்லாம் ஊற போட்டிருக்கேன், இதையும் கொடுத்தா துவைச்சிருவேன்ல. என்ன நீங்க பாக்கெட் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
என்ன கீதா சொன்ன பேச்சை கேட்க மாட்டியா நீ?
என்ன இது?
தெரியல தெரியல கீதா, என் சட்டை பாக்கெட்டில் அது எப்படி வந்ததுன்னு.
ஒண்ணும் தெரியாத அப்பாவி மாதிரி பேசுறீங்க. நீங்க திருந்துட்டீங்கன்னு நினைச்சேன். இப்படி நம்ப வச்சு என் கழுத்தை அறுத்துட்டீங்களே.
சத்தியமா சொல்றேன் கீதா, சத்தியமா சொல்றேன். நான் இப்போ மூட்டை தூக்கி தான் சம்பாதிச்சிட்டு இருக்கேன். ஆனால் இந்த சீட்டுலாம் எப்படி என் பாக்கெட்டில் வந்ததுன்னு
சீ, வாய மூடுங்க. மூட்டை தூக்குறவன் சட்டப்பையில சீட்டு எப்படி வரும்? நீங்க தினமும் சீட்டாடி சம்பாதிக்கிற பணத்துல தான் நானும் என் குழந்தையும் சாப்பிட்டோம்னு நினைக்கிறப்ப எனக்கு கொமட்டிக்கிட்டு வருது.
இல்லை கீதா, சத்தியமா சொல்றேன், உன் மேல சத்தியமா சொல்றேன். இந்த சீட்டு எப்படி என் பையில வந்ததுன்னு தெரியாது கீதா.
போதும், நாய் வாழை யாராலையும் நிமித்த முடியாதுன்னு நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்.
கீதா, என்னை நம்பு கீதா, நான் சொல்றதை கேளு கீதா.
நீங்க எதுவும் பேச வேண்டாம். உங்க முகத்தை பார்க்க கூட எனக்கு பிடிக்கல. என் முன்னாடி நிக்காதீங்க, எங்கேயாவது போயிடுங்க.
கீதா, உனக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறேன்னு தெரியல கீதா. நம்ம குழந்தை மேல சத்தியம் பண்ணி சொல்றேன் கீதா, எனக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
வேண்டாம், நீங்க பேசாதீங்க. என் குழந்தை மேல சத்தியம் பண்ணாதீங்க. உங்க மூச்சு காத்து பட்டா கூட என் குழந்தை கிறங்கி போயிடும். நானும் என் குழந்தை எங்கேயாவது எப்படியாவது தனியா வாழ்ந்துக்கிறோம். நீங்க இங்க இருந்து போயிடுங்க.
கீதா,
இங்க பாருங்க, என் பேரை சொல்லாதீங்க. உங்களுக்கு அதுக்கு எந்த அருகதையும் இல்ல. நானும் என் குழந்தையும் தனியாவே இருந்துக்கிறோம். எங்க முகத்திலே முழிக்காதீங்க. எத்தனையோ நல்லவங்க எல்லாம் ஆக்சிடென்ட்ல சாகுறாங்க. நீங்க இருந்து எங்களை சாகடிக்கிறீங்க. நீங்க செத்துட்டா கூட என் புருஷன் செத்துட்டான்னு சொல்லி நான் நிம்மதியா இருப்பேன். போங்க, வெளியே போங்க.
கீதா, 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 நான் சொல்றதை கேளு கீதா.
போங்க, போங்கன்னு சொல்றேன்ல, போங்க.
கீதா, சத்தியமா நான்
இந்த மாதிரி புருஷன் இருக்கும்போது என்ன பீத்து பீத்துனா?
ஆமா ஆமா, கோயிலுக்கு போறேன் சினிமாவுக்கு போறேன்னு என்னமா பீத்து பீத்துன்னு பீத்துக்கிட்டா.
ஆமா, ஒரேடியா என்ன ஆட்டம் போட்டா தெரியுமா? இதுங்க சேர்ந்து வாழாதுன்னு எனக்கு அப்பவே தெரியும்.
இதுதான் நடக்கிற கதையாச்சே. கொஞ்ச நாள் இல்லாம இருந்தாங்க, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்க.
இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தா நமக்கு தான் அசிங்கம். வாங்க போலாம்.
எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க?
நாளை காலைல நம்ம முதலாளி கல்யாணம், அதுக்கு ஏதாவது நம்ம ப்ரெசென்ட் பண்ணணும்ல, அதுக்காக தான் வர சொன்னேன். என்னப்பா சொல்கிறீங்க?
கல்யாணத்துக்கு போனால் சாப்பிட்டு வரலாம்.
சாப்பிட்றது இருக்கட்டுப்பா, ஆறு மாதம் போனஸ் கொடுத்துருக்காங்க, நாம் ஏதாவது பண்ண வேண்டாமா?
கண்டிப்பா செய்யணும். நாமெல்லாம் இந்த பங்களாவில் வேலை பார்க்குறோம், இது கூட செய்யலைன்னா தப்பா நினைச்சுக்க மாட்டாங்க.
ஆ, நீனே சொல்கிற?
இல்ல, அதை பத்தி தான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
நீ யோசிக்கிறதுக்குள்ள கல்யாணமே முடிஞ்சு போயிடும். பேசாமல் நான் சொல்கிறபடி செய்யுங்க. என்னம்மா சொல்கிற?
என்ன சொல்ல போறீங்க சொல்லுங்க.
நாம் எல்லாருமா சேர்ந்து ஆளுக்கு நூறுரூவா போட்டு ஏதாவது ப்ரெசென்ட் பண்ணிடுவோம்.
ஆமா, வெள்ளி குத்துவிளக்கும் குங்குமச்சிமிழும் வாங்கி கொடுத்துருவோம்.
அதான் கரெக்டு.
என்ன காஞ்சனா, நீ ஒன்றும் சொல்லாம நிக்கிற?
ம், நான் வெறும் நூறு ரூபாய்லாம் செஞ்சா பத்தாது. ஏன்னா முதலாளி எனக்கு எவ்வளவோ உதவியெல்லாம் செஞ்சிருக்காரு. அதனால நான் அவருக்கு பெரிய கிஃப்டா வாங்கி கொடுக்கலான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
அது சரி, நீ தனிப்பட்ட முறையில் என்ன கிஃப்ட் வாங்கி கொடுக்கணுமோ கொடுத்துக்கோ. நாமெல்லாம் வேலைக்காரங்க இல்லையா, எங்களுக்கும் நூறுரூவா கொடுத்துருவோம் பங்குக்கு.
தாராளமா.
ஏய், ஏய், என்ன என்ன இதெல்லாம்? எல்லாரும் சேர்ந்து ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் நடத்துறீங்களா? போங்க, எல்லாரும் போய் உங்க வேலையை பாருங்க, போங்க. ஏய் நில்லுடி, என்ன கூட்டம் போட்டு எல்லாரையும் கல்யாணத்துக்கு போக வேண்டாம்னு சொல்றியா? ஆ?
எனக்கு வேற வேலை இல்ல, பரிசு பொருளோட கல்யாணத்துக்கு அனுப்பி வைக்க தான் போறேன்.
அப்போ உன் தோல்வியை ஒத்துக்கிறியா?
<laughs> தோல்வியா அப்படின்னா?
பிச்சை எடுத்து வாழறப்ப கூட உன் திமிரு அடங்கலை பத்தியா?
ஊரை ஏமாத்தி வாழற உனக்கே இவ்வளவு திமிரு இருந்தா, நேர்மையோட வாழ்ந்துட்டு இருக்கனே எனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். அதை ஏண்டி நான் மாத்திக்கணும்?
மாற வைக்கிறேன்டி. உன் கழுத்துல தாலி கட்டின அதே கையால ரஜினி கழுத்துல தாலி கட்ட வைக்கிறேன். நாத்தனார் முடிச்சு கூட நான் போட மாட்டேன், எங்க அண்ணனை விட்டு ஸ்ட்ராங்கா போட வைப்பேன். உன் கழுத்துல தாலி முடிச்சு போட்ட நான் தான் உன் கதைய முடிச்சேன். இப்போ நூல் இழையில ஆடிட்டு இருக்கிற உன் வாழ்க்கை நாளைக்கு சுத்தமா இருந்துரும்.
ரொம்ப உயரத்துல ஆணவத்துல நிக்கிற பாத்து ஸ்லிப்பான எலும்பு கூட தேராது.
ஏய், என்கிட்டயா சவால் விடுற? உன்னை நடுத்தெருவுல நிக்க வைக்கிறேன் பாரு. உன் பேச்சை இப்ப நின்னு கேட்கறதுக்கு நாதி இல்ல, அத மறந்துட்டியா?
ஆமா, தெய்வத்தோட குரல் உன்ன மாதிரி நாலாந்தர ஜென்மத்து காதுல எல்லாம் விழாது.
நீ தெய்வமா?
ஐயோ, நான் தெய்வம் இல்லம்மா, நான் சாதாரண மனுஷ பிறவி. ஆனா என் அம்மா தெய்வம். அந்த சக்திய நான் நம்புறேன். உன் அண்ணனுக்கு இந்த அத்தை பொண்ணு இல்ல, இன்னும் ஆயிரம் அத்தை பொண்ணை கூப்பிட்டு கல்யாணத்தை பண்ணு. எவளும் பொண்டாட்டிய நலைக்க மாட்டா என்ன தவிர.
ஏய் நில்லுடி, நீயும் உன் ஆத்தாவும் சேர்ந்து எத்தனை மாய மந்திரங்கள் சித்து வேலைகள் செஞ்சாலும் எங்க அண்ணன் கல்யாணம் நடக்கும், நடந்தே தீரும்.
ஆஹா, வாழ்த்துக்கள்.
ஏய், அத இப்ப சொல்லாத, நாளைக்கு கல்யாணத்துல தாலி கட்டுவாங்கல்ல, அப்ப வந்து சொல்லு.
ஆ, தாலி கட்டிடுவாரா? பார்க்கலாம்.
பார்க்க தாண்டி போற, அதுக்காக தான் இப்போ உன்னை விட்டு வச்சிருக்கேன்.
போடி.
அண்ணா, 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 என்னண்ணா இப்படி இடிஞ்சு போய் உட்காந்துருக்க?
ஆ?
விடிஞ்சா கல்யாணம், நீ என்னடா இப்படி உட்காந்துருக்க? ஏன் பிடிவாதத்துல தான் இந்த கல்யாண ஏற்பாட்டெல்லாம் பண்ண. ஆனா இதெல்லாம் எதுக்காக? எல்லாம் ஓ நன்மைக்காக தானே.
அதை தாம்மா நானும் சொல்கிறேன். இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு காரணமே நீ தான். நானே என்னோட எதிர்காலத்தை பற்றி யோசிக்காதப்போ நீ விஷம் குடிச்சிருவேன்னு சொல்லி என்னை இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்ச. ஆனால்
ஆனா என்னன்னா ஏன் தயங்குற?
வேணாமா, இந்த கல்யாணம் வேணாம், நிறுத்திரு, எல்லாத்தையும் நிறுத்திரு.
ஏன் என்னாச்சு? உன் விருப்பப்படி சிம்பிளா கோயில தானே நடத்துறோம். இதுல ஏதாவது குறை இருக்கா?
இருக்குமா, இந்த குறையோட என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
அண்ணா என்ன சொல்ற? ஏன் கல்யாணம் பண்ணிக்க மாட்ட? என்ன குறை?
நீ சொன்ன சரிதாம்மா. அத்தை இந்த சொத்து சுகத்தெல்லாம் பார்த்த உடனே மறுபடியும் பழைய மாதிரி ஆயிட்டாங்க. உன் மேல இருந்த கோவத்தெல்லாம் இப்பதான் வெளிப்படுத்துறாங்க.
என்னன்னா சொல்ற? புரியுற மாதிரி தான் சொல்ல.
அது எப்படிமா சொல்றது, கஷ்டமா இருக்கு. அதை சொன்னா நீ தாங்குவியான்னு கூட தெரியல, என்னாலே தாங்க முடியல.
என்னதான் சொன்னாங்க சொல்லுண்ணா.
வேணாமா, அது அவங்க சொல்றாங்க உன்னை நீ இந்த கல்யாணத்துக்கு வரக்கூடாதாம்மா.
சொல்லுங்கிறேன்.